வணக்கம். என்னுடைய இனிய நண்பர், அன்பு சகோதரர், சொல்வாக்கு ஜோதிடர் ஜெயம் சரவணன் அண்ணன் ஒரு தடவை பேசிகிட்டு இருக்கும்போது செவ்வாய் தோஷம் பற்றி பேச்சு வந்துச்சு. செவ்வாய் தோஷம்னு ஒன்று இருக்கா இல்லையா அப்படிங்கிற குழப்பம் எனக்கு ரொம்ப நாளாகவே உண்டு. இதை அவர்கிட்ட கேட்டேன். அப்போ ஒரு ஸ்வீட் ஸ்டாலுக்கு போய் என்னாவது வாங்கும்போது அதில் ஒரு துண்டு எடுத்து ஒரு சின்ன பீஸ் எடுத்து கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டு பார்த்து வாங்கினா தான் நமக்கு ஒரு நிம்மதி, ஒரு நிறைவு. இந்த அகண்ட உலகத்தில் எல்லாத்துக்கும் சாம்பிள் தேவையாக இருக்குது. ஆகாயம் போல மனசு அப்படின்னு சொல்கிறோம். அப்படின்னா மனசு அவ்வளோ பெருசாக என்ன? பால் போல நிறத்தில் சட்டை அப்படிங்கிறோம். அப்படி ஒரு பால் போல நிறத்துலையா வெள்ளை சட்டை இருக்குது? இல்லை. இதெல்லாம் நம்ம சொல்கிற உதாரணம். செவ்வாய் தோஷ விஷயத்துக்கும் சில உதாரணங்கள் தேவையாக இருக்குது. அதனால் இந்த செவ்வாய் தோஷம் ஒரு மேட்ரே இல்லை அப்படிங்கிறது தான் எளிமையாக சொன்னால் புரியும் உங்களுக்கு. சில செவ்வாய் தோஷ ஜாதகங்கள் என்கிட்ட வந்துச்சு. அதை பற்றி உங்கள்கிட்ட சொல்கிறேனே அப்படின்னு என்கிட்ட சொன்னார். ஒரு ஜாதகம், ஜாதகத்துக்கு உரியவர் ஒரு பெண். அந்த பொண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருந்ததால் பல வரன்கள் நிராகரிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. வேணாம் வேணான்னே சொல்லிட்டு இருக்காங்க. இதனால் அந்த பெண்ணை பெற்றவங்க விரக்தியில் என்கிட்ட வந்தாங்க. அந்த பொண்ணோட ஜாதகத்தை பார்த்தேன். துலாம் லக்னம், மிதுன ராசி, செவ்வாய் மகரத்தில். அந்த லக்னத்துக்கு 4ல் செவ்வாய், ராசிக்கு 8ல் செவ்வாய். இது கடுமையான செவ்வாய் தோஷம் அப்படின்னு ஜோதிடர்களால் சொல்லப்பட்டுச்சு. நான் அவங்க கொண்டு வந்த ஜாதகத்தில் சில குறிப்புகளை எழுதி கொடுத்தேன். இப்போ இந்த ஜாதகத்தை அப்படியே ஒரு ஜெராக்ஸ் எடுத்து மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொன்னேன். அடுத்த ஒரு மாதத்துக்குள்ளார அந்த வரன் தகஞ்சு போந்தது. அந்த குடும்பமே நெகிழ்ந்து போயிட்டாங்க, வியந்து போயிட்டாங்க. சரி, அந்த அந்த பொண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம்னு எழுதியிருந்த அந்த ஜாதகத்தில் நான் என்ன குறிப்பு எழுதியிருந்தேன்? இந்த ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்குதுங்கிறது சரிதான். ஆனால் உச்சம் பெற்ற செவ்வாய் எப்போதுமே தோஷம் தருவதில்லை. அப்புறம் 7 மற்றும் 8ஆம் இடம், 7 அடுத்தாப்புல 8ஆம் இடம் சுத்தம். அதாவது 7ஆம் இடமான மேஷம், 8ஆம் இடமான ரிஷபம் சுத்தம். எனவே செவ்வாய் தோஷம் பலவீனமாயிடுச்சு, தோஷமும் நிவர்த்தி ஆயிடுச்சு அப்படின்னு அதில் நான் குறிப்பு வச்சுருந்தேன். மாப்பிள்ளை வீட்டார் ஜாதகம் பொருத்தம் பார்க்கறதுக்கு திரும்ப போனப்ப ஜோதிடர்கள் இந்த குறிப்பை கவனித்து தோஷ நிவர்த்தி ஆயிடுச்சு அப்படின்னு கூறி ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அந்த பொண்ணுக்கு 2 ஆண் குழந்தைகள் இருக்காங்க. அந்த பொண்ணு தன் கணவரோடையும் குழந்தைகளோடையும் கனடாவில் வசிச்சிட்டு இருக்காங்க. நல்ல செல்வ வளத்தோட ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, உற்சாகமாக வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்னு சொன்னார்.
பெண்ணை பெற்றவங்க இன்னைக்கு வரைக்கும் எனக்கு நன்றி கூறிக்கிட்டே இருக்காங்க. அவ்வப்போது பேசவும் செய்வாங்க. நேரில் ஏதாவது ஆலோசனைக்கு வந்துட்டும் போவாங்க. நான் அவர்களுக்கு சொல்கிறது ஒன்று தான், எல்லாம் முருகன் செயல். இப்படி செவ்வாய் தோஷம் இருக்கிற ஜாதகர்கள் என்ன விதமான பரிகாரங்கள் செய்யலாம்னு பல பேர் என்கிட்ட கேட்பாங்க. உண்மையில் நான் பரிகாரம்னு பரிந்துரைக்கிறது எல்லாத்தையும் முருக வழிபாடு செய்யுங்க அப்படிங்கிறத தான் அப்படிங்கிறாரு ஜோதிடர் ஜெயம் சரவணன் அண்ணன். எனக்கே தெரிஞ்சு எப்போ பார்த்தாலும் அவர் இதை மட்டுமே தான் சொல்லுவார். கந்தனை வேண்டினால் சகல தோஷங்களும் காணாமல் போயிடும். இதில் செவ்வாய் தோஷம் மட்டும் என்ன விதிவிலக்கு, அதெல்லாம் ஒரு தூசு மாதிரி கடந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறமா அவர் சொன்ன விஷயம், நம்ம பரிகாரங்கள் எல்லாமே பஞ்சபூத தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட வாழ்க்கையில் பரிகாரங்களும் பஞ்சபூத தத்துவத்தால் தான் அமைக்கப்பட்டிருக்கு. மேஷம், சிம்மம், தனுசு இது நெருப்பு ராசிகள். ரிஷபம், கன்னி, மகரம் இது நில ராசிகள். மிதுனம், துலாம், கும்பம் இது காற்று ராசிகள். கடகம், விருச்சிகம், மீனம் இது நீர் ராசிகள். ஆக செவ்வாயானது நெருப்பு ராசியில நின்று தோஷத்தை கொடுத்துச்சுன்னா ஆலயத்துக்கு சென்று விளக்கேற்றி தீப வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலே போதும், தோஷம் நிவர்த்தி ஆயிரும். செவ்வாயானது நில ராசியில நின்று தோஷத்தை கொடுத்ததுன்னா, அதாவது ரிஷபம், கன்னி, மகரம்ங்கிற நில ராசியில நின்று தோஷத்தை கொடுத்துச்சுன்னா அவரவருடைய நட்சத்திரங்களுக்கு உண்டான விருட்சங்களை வளர்த்தல், மரங்களை வளர்த்தல், அல்லது கோயிலில் இருக்கிற ஸ்தல விருட்சங்களுக்கு தண்ணீர் விட்டு பிரார்த்தனை செய்து கொள்வது அப்படிங்கிறதெல்லாம் தோஷ நிவர்த்திக்கு வழிவகைகள் செய்யும். செவ்வாயானது காற்று ராசியில, அதாவது மிதுனம், துலாம், கும்பம் அப்படிங்கிற காற்று ராசியிலிருந்து தோஷத்தை கொடுத்துச்சுன்னா முருகனுடைய கந்தசஷ்டி கவசம், சண்முக கவசம், துர்க்கை கவசம், துர்க்கை அஷ்டோத்திரம்னு படிச்சுட்டு வந்தா செவ்வாயால உண்டான தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தி ஆயிருங்கிறது சத்தியம். செவ்வாயானது நீர் ராசியில இருந்து தோஷத்தை தந்துச்சு அப்படின்னா கடகம், விருச்சிகம், மீனம் அப்படிங்கிற நீர் ராசியில இருந்து தோஷத்தை கொடுத்துச்சுன்னா இறைவனுக்கு நடத்தப்படுகிற அபிஷேகங்கள், அந்த அபிஷேக பொருட்கள் அப்படிங்கிற பால், பன்னீர், தேன், இளநீர், சந்தனம், இப்படி கோயிலுக்கு அந்த அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்களையோ அல்லது கோயிலில் விளக்கேற்றுறதுக்கு உண்டான நல்லெண்ணெய் முதலானவற்றையோ அந்த கோவிலுக்கு வழங்கி நாம் அந்த அபிஷேக தரிசனத்தை செஞ்சு பிரார்த்தனை செய்யலாம். இதனாலையும் செவ்வாய் தோஷங்கிறது நிவர்த்தி ஆயிடும். சரி, செவ்வாய் தோஷமே இல்லைன்றீங்களே, இப்போ பார்த்தா அதுக்கு பரிகாரங்களை சொல்கிறீங்களே அப்படின்னு நான் கேட்டேன். தோஷங்கிறது திருமணமே இல்லைங்கிற நிலையை ஒருபோதும் யாருக்கும் தர்றதே இல்லை.
தாமதம் அப்படிங்கிற நிலையை மட்டும்தான் தருது. அவர் சொல்கிறது தான் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. தோஷம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குதுல்ல, அது திருமணமே இவருக்கு நடக்காதுங்க, கல்யாணங்கிற வாய்ப்பே இவருக்கு கிடையாது அப்படிங்கிற ஒரு நிலையை யாருக்குமே தராது. தாமதம், லேட்டாகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் தருது அப்படிங்கிறத நாம் முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த பரிகாரங்கள் உங்களுக்கோ அல்லது உங்கள் பிள்ளைகளுக்கோ விரைவில் திருமணம் நடந்து இல்லறம் நல்லறமாக வரணும் அப்படிங்கிற நோக்கத்துக்கு கொடுக்குறேன். இதை கெட்டியாக பிடிச்சிக்கங்கண்ணே அப்படின்னு என்கிட்ட சொன்னார். செவ்வாய் தோஷம் பற்றின விளக்கங்களும் அது குறித்த சில சின்ன எளிமையான பரிகாரங்களும் ரொம்ப சந்தோஷத்தை எனக்கு கொடுத்தது. நானும் என்னுடைய நண்பர்கள் வட்டத்திலலாம் இதை பகிர்ந்துக்கிட்டே இருப்பேன். நீங்களும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.